Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழிய வரலாற்று பகுப்பாய்வாளர், இடதுசாரி செயற்பாட்டாளர் alangudi velaichamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இரும்பு கண்டுபிடிச்ச காலத்திலிருந்து தமிழன் இருந்திருக்கிறான், தமிழனுடைய வரலாறு அவ்வளவு தொன்மையானது அப்படின்னு இருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் பொதுவாக தமிழர்கள் தொன்மைக்கான ஆய்வுகள் எதுவுமே டெல்லியிலிருந்து உதவிகள் வருவதில்லைங்கிற விமர்சனம் தொடர்ச்சியாக வருது. நேற்று கூட அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காங்க, நீங்க எவ்வளவுதான் தடுத்து பார்த்தாலும் எங்க இனத்தினுடைய வரலாறை நாங்கள் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஏன் தமிழர்களுடைய வரலாறு தொன்மையை கொண்டு வருவதில் இந்த டெல்லிக்கு என்ன சிக்கல், குறிப்பாக பாஜகவினருக்கு என்ன சிக்கல்?
இல்ல, அவங்களுக்கு என்ன சிக்கல்னா, காலங்காலமா அவங்க ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்தியா முழுக்க முழுக்க வந்து சமஸ்கிருதத்தால் ஆனது, சமஸ்கிருதம் தான் அங்க எல்லாமே அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பொய்க்கு அவங்க சொல்லக்கூடிய ஒரே ஆதாரம் என்னன்னா, அவங்களே எழுதின புராணங்கள். அவங்க இப்ப என்ன அவங்களுக்கு பயம் வருது அப்படின்னா, இதெல்லாம் உடபடுது. எப்படி உடபடுதுன்னா, நமக்கு ஒரு ஆதாரமா சங்க இலக்கியங்கள் இருந்துச்சு. சங்க இலக்கியங்கள்ல நீ தமிழர் நாகரிகம், தமிழர் வரலாறு, குடும்பங்கள் என்ன அப்படின்னு தொடர்ச்சியா நம்ம படிச்சோம். இது வெறும் இலக்கியம் தானே அப்படின்னாங்க. ஆனா என்ன அப்படின்னா, இப்ப ஆதாரபூர்வமா கள ஆய்வுகள், தொல்லியல் ஆய்வுகள் இதெல்லாம் வந்து வர்றப்ப நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. கார்பன் டேட்டிங் நம்ம ஒன்றும் பொய் சொல்லலை. சரஸ்வதி நதி வந்து அடியில ஓடுது அப்படின்னு நம்ம சொல்ல வரல. இருக்கிறத எடுத்து காட்டுறோம். அந்த இருக்குப்பா, இது பகுப்பாய்வுல இருக்கு, இது ஆய்வுல இருக்கு அப்படின்னு காட்டுறப்ப யாரும் மறுக்க முடியாது. பிரச்சனை என்னன்னா, அவங்களுக்கு இப்பதான் பத்திக்குது, நம்ம என்ன செய்யறது அப்படின்னு. அதனாலதான் நீங்க ஆரம்பத்துல இருந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, நீங்க keezhadi யில இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் முட்டுக்கட்டை போட்டாங்க. அதுக்கு நிதி கொடுக்கல. இங்க இருந்து அங்க எடுத்த அந்த பொருட்களை எல்லாம் கொண்டு போய் பெங்களூர்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏகப்பட்ட பிரச்சனை. பெரிய போராட்டத்துக்கு பிறகுதான் இதை நம்ம ஒத்துக்க வேண்டியிருந்துச்சு. அதெல்லாம் இன்னைக்கு முதலமைச்சர் அறிவிச்சிருக்குது இருக்குல்ல, அது வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் காலரை தூக்கி விட்டுக்கலாம். ஆனா காலரை தூக்கி விட்டு அப்படியே போயிடக்கூடாது. ஏன் அப்படின்னா, நீங்க இந்த கல ஆய்வுல அவங்க சொல்றது என்னன்னா, 3500 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த கார்பன் டேட்டிங் இருக்குன்னாங்க. அதுக்கு முன்னாடி தமிழர்கள் 2000 வருஷம் பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னா, ஏறத்தாழ 5500 வருஷங்களா வந்து தமிழர்கள் வந்து இரும்பை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப நம்மளே யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப நம்மலாம் அப்படி இருந்தப்பா அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. ஆனா அதே நேரத்தில் இன்னொன்னு யோசிக்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு மனித குல வரலாற்றுல முதல் வந்து அவனுடைய பாய்ச்சல் வந்து நெருப்பு, அதுக்கடுத்து சக்கரத்தை கண்டுபிடிக்கிறது, அதுக்கடுத்து இரும்பை கண்டுபிடிக்கிறது. இரும்பை கண்டுபிடிக்கும் போதுதான் அவன் வந்து தொழிற்சாலைக்கு உள்ளவனா மாறுறான், ஒரு தொழில் செய்யக்கூடியவனா. அதுல இருந்து பல விஷயங்களுக்கு அதுல இருந்து தான் அவன் பண்ணிக்க ஆரம்பிக்கிறான். அப்ப இரும்பை தமிழர்கள் தான் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த வரலாற்று பூர்வமான ஆய்வு அப்படிங்கிறது நம்ம ஒரு பக்கம் இல்லப்பா, நாங்க அப்பவே இரும்பையே 5500 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா எங்க மொழி எப்படிப்பட்ட மொழி?
அப்ப ஏற்கனவே வளமையான மொழி வாழ்வியல் இருந்தால் தானே அவன் அறிவியல் ரீதியாக சிந்திச்சிருக்க முடியும்.
ஆமா ஆமா, நீங்க அம்பேத்கர் என்ன சொல்றாரு, தமிழர்கள் ஏறத்தாழ 50,000 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவுக்குள்ள வந்திருக்கலாம் அப்படிங்கிறாரு. இன்னொன்னு அம்பேத்கர் சொல்றதுடைய விஷயம், அம்பேத்கர் மட்டும் இல்லை, இன்னைக்கு பாலகிருஷ்ணன் ஐயா சொல்றதுடைய விஷயம் என்னங்கிறீங்க, இந்தியா முழுக்க தமிழர்கள் இருந்தார்கள்.
அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கான ஆதாரங்களையும் நிறுவனாங்க. இன்னொன்னு நீங்க இவங்க சொன்னாங்கல்ல, சிந்துவெளி நாகரிகமே தமிழர், அவங்க வந்து ஆரிய நாகரிகம் அப்படின்னாங்க. இல்ல நம்ம உடைச்சிட்டோம் இப்ப. இல்லப்பா அது தமிழர் நாகரிகம், நீங்க அதுக்குள்ள குழப்பாதீங்க, பஞ்சாப் நாகரிகமோ இல்ல அந்த நாகரிகமோ இந்த நாகரிகமோ கிடையாது, இது முழுக்க முழுக்க தமிழர் நாகரிகம், அதுக்கான கூறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடைக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அவங்களுக்கு என்னன்னா அதுல கூடுதலா கொஞ்சம் எரியுது. என்ன பிரச்சனைனா தமிழை நேரடியா எதிர்க்க முடியாது. எதிர்த்தா மொழி ஒரு மொழிக்கான எதிரியா சொல்ல முடியாது. சொன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அதுக்காக என்ன பண்றாங்கன்னா, அவர் நம்ம பிரதமர் பேசுவார் என்னன்னா, அவர் வந்து பொங்கல் வாழ்த்து சொன்னாரு, இனிய பொங்கல் நல்ல வாழ்த்துக்கள் அப்படிம்பார். தெரியலைன்னா விட்டுட்டு போயிடலாம்ல. ஆனா சொல்லிட்டு மொழியை அழிக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஆமா, திருவள்ளுவருக்கு காவி பூசுவாங்க. காவி பூசிட்டு ஒரு திருக்குறளை கொண்டு, ஆமா வெள்ளம் கொடுத்து கொன்றது அவங்க வேலையா தானே.
வெள்ளம் கொடுத்து கொல்றதுங்கிற மாதிரி
நீங்க ஒரு இஸ்லாமியரை தனக்கான ஆளா எடுத்துக்குவாங்க, எடுத்துக்கிட்டு முஸ்லிம்கள் அடிப்பாங்க. ஒரு ஆமா ஒரு தலித்த கையில எடுத்துக்குவாங்க.
தலித்த.
அவனுக்கே தெரியாது நம்மளால் நம்மளை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பேர் அடிக்கிறான் அப்படின்னு. இது ஒரு ஹிட்லருடைய ஐடியா, அது தெரியுங்களா உங்களுக்கு? அது என்னன்னா, அந்த மண் மூட்டைகளுக்கு பதிலு அங்க வந்து நீங்க கால் போனவங்க, கை போனவங்க, ஊனமுற்றவங்களை முன்னாடி வச்சு எவனா அவனை எதிரிய வச்சு சுடுறது,
ஓ ஓ ஓ
அந்த ஐடியா தான். அவன் என்ன பண்ணுவான், பாவம்னு விட்டுட்டு போவான்.
ஆ,
அப்ப இந்த வகை தான் இவங்க பண்ற வேலை. அதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. அதனாலதான் தமிழை தூக்கிறாங்களே தவிர, தமிழுக்கு இன்னைக்கு வரைக்கும் தமிழ் அவங்கள பொறுத்த வரைக்கும் நீச பாஷை தானே. இன்னும் சொல்ல போனா பல இடங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, 1800 வரைக்கும் கம்பராமாயணமோ, இன்னைக்கு கம்பராமாயணத்தை ஒரு சில பேர் தூக்கி தலையிறாங்க, கம்பராமாயணமோ இல்லை வந்துட்டு வேற சிலப்பதிகாரமோ நீங்க அவங்க பேசவே இல்லை. திருக்குறளையும் அவங்க பேசல. காலத்தின் கட்டாயம் திருக்குறளையும் எடுத்து பேச வேண்டியிருக்கு அவங்களால, சிலப்பதிகாரத்தையும் பேச வேண்டியிருக்கு, வேற வழியே இல்லை. அப்படித்தான் அவங்க போறாங்க. இதுதான் அவங்களோட நிலைப்பாடு வழிய. ஆனா நீங்க காலத்தின் கட்டாயம் இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சோ தெரியாமையோ ஆய்வு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நம்ம இதை தேட வேண்டியது இப்போ நம்ம ஒரு இடத்துல தேடி இருக்கோம். எங்கன்னா ஆதிச்சநல்லூர் இருக்கு, பல இடங்கள்ல தேடுறாங்க. குறிப்பா ஒரு நதிக்கரையில தான், குறிப்பா இன்னைக்கு வைகையில மட்டும் தேடுறாங்க. இதே நேரத்துல நீங்க தாமிரபரணிக்கு இன்னும் கூடுதலா இருக்கும் இன்னொரு பக்கம், இன்னொரு பக்கம் நீங்க காவேரி ஆறு, இன்னொரு பக்கம் நீங்க அடையாரே வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு ஆத்துக்குள்ளேயும் ஒரு நாகரிகம் இருந்திருக்கும் இல்லையா, ஆற்று ஓரத்துல. அப்ப இதை நீ இன்னும் கூடுதலா கவனம் செலுத்துறப்ப இன்னும் நம்ம எந்த வகையில பயன்பாட்டுல இருந்தோம், என்ன மாதிரி இருந்தோம், என்ன மாதிரி வாழ்வியலோட இருந்தோம் அப்படின்னா பல விஷயங்கள் நமக்கு இன்னும்
அது கொஞ்சம் டெல்லி கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும் நமக்கு. என்ன நிறைய அந்த ஃபண்டு தர்றது இதெல்லாம் உதவி செய்யணும். என்ன
டெல்லி கோஆபரேட் பண்ணா தான் ஆச்சரியம். நம்ம இன்னும் சந்தேகப்படணும்.
அவங்க பாட்டுக்கு பிள்ளையார் சிலை இருந்துருச்சுட்டுருவாங்க. ஆ ஆ ஆ
ஆமா, பேசிக்கிட்டு இருக்கும் போதே இந்த ஊர்ல முன்னாடி என்ன செய்வாங்கன்னா, அந்த தகடு வைக்கிறவங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ
உங்க வீட்டுல மாதிரி சொல்லிடுவாங்க, உங்க வீட்டுல தகடு இருக்கு, யாரோ மந்திரிச்சு வச்சிருக்காங்க அப்படிம்பாங்க.
ஆ
அப்படின்னு எப்படியாவுனா நான் வந்து வெட்டி எடுக்கிறேன் ஆள் வச்சுன்னு வெட்டுவாங்க. அதுக்கு ரெண்டு பேரும் கூட்டி வருவான். கூட்டு வந்துட்டு இவன் வெட்டிக்கிட்டு இருக்கும்போது பார்ட்டிக்காரன் கவனம் இல்லாம இருக்கையில டப்புன்னு அவனாலே தகடு ஒண்ணு உள்ள போட்டுருவான்.
ஆ
உள்ள விட்டுங்க பாத்தியா தகடு ஒண்ணு இருக்கு அப்படிம்பான். இவங்க வந்தாங்கனாலே சிக்கல். அதனால நம்ம டெல்லி நமக்கு ஆமாச்சாமி போட்டாலும் நம்ம சந்தேகப்பட வேண்டியது.
ஏதாவது செஞ்சிருவாங்க அப்படின்னு. அதுலயும் நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டியிருக்கு. அதுலயும் நீங்க keezhadi அகலாய்வு இருக்கே, அகலாய்வு நமக்கு பெரிய ஆச்சரியத்திலையும் ஆச்சரியம். அதுல நீங்க இப்ப என்ன, ஒரு பானை ஓடு, அந்த பானை ஓடுல மடச்சி அப்படின்னு பேர் எழுதியிருக்கு. எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இது 2200 வருஷத்துக்கு முன்னாடி கார்பன் டேட்டிங்ல சொல்லிட்டாங்க. இது 4 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நீங்க பானை ஓட்டுல ஒரு மடச்சி அப்படின்னு எழுதியிருக்கிறதுக்கு நீங்க பல வகையான சிந்தனை உங்களுக்குள்ள தூண்டுது. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து மதுரை பகுதியில மாடத்தி அப்படிங்கிற பேர் இருக்கும். மாடத்தின்னு பேர் வைப்பாங்க, காலத்தின்னு பேர் வைப்பாங்க. மாடத்தி அப்படின்னா மாடத்தி மடச்சியுடைய திரும்பி வடிவம் தான் மாடத்தி. மாடத்தி இவர் கூட ஒரு பாட்டு கூட இருக்கு, முற்போக்கு சங்கத்தில் ஒரு பாட்டு பாடுவாங்க, எட்டயபுரத்துக்கு இணையான புலவனை எங்காச்சும் கண்டியா மாடத்தி அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று உண்டு. அப்ப இந்த மடச்சி அப்படிங்கிற பேர் ஏன் வந்துச்சுங்கிறது இருக்கு இல்லையா?
ம்.
இப்ப என்னன்னா மடச்சி, மடையன்னு ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமா, மடையன்னா முட்டாள், அறிவில்லாதவன்.
அது ஆமா, முட்டாள், ஆமா அப்படிங்கிற பேர்ல. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, மடையன் அப்படிங்கிறவன் இப்ப கம்மா இருக்குல்ல, கம்மா, குளம், ஊரணி, அதாவது விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய நீர்நிலை, அதுல இருந்து மடை வச்சிருப்பாங்க. தண்ணி வேணும்னா தண்ணியை திறக்கணும். இன்னைக்கு மாதிரி ஆரம்பத்துல மேல இருந்து ஷட்டர்ஸ் போட்டுக்க ஏற்பாடுலாம் இப்ப கிடையாது. அந்த மாதிரி சின்ன கண்ணு இருக்கும், அதான் கண்மாயின்னு பேரு. அவங்க அந்த தண்ணிக்குள்ள கரெக்டா முக்குளிச்சு அந்த சின்ன இது மாதிரி இருக்கும், அதை இழுத்துட்டு வந்து மேல வந்துடணும். அந்த செகண்டுக்குள்ள அவன் வரலன்னா அந்த தண்ணி வேகமா இழுத்து அவனை மடையில கொண்டு போய் வச்சு கொன்றும்.
ம். அடிச்சு தள்ளிட்டு போயிடும்.
ஆமா, அவனுக்கு பெரிய அளவுக்கு நீச்சல் தெரிஞ்சிருக்கணும், அதுக்குள்ள அந்த நேர நிர்வாகம் தெரிஞ்சிருக்கணும், எவ்வளவு இழுத்துட்டு மேல வரணும் அப்படிங்கிற நேர நிர்வாகம் தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
இன்னும் வந்து இந்த தண்ணியுடைய லாபம் இது இருந்தா தான் அவன் வந்து சரியா வர முடியும். அப்போ வந்து அவன் எவ்வளவு அறிவோட இருந்திருப்பான்.
ம். ம்.
அவ்வளவு அறிவோட இருந்தவனை கால ஓட்டத்துல இவன் மடச்சியுமே மடையன்னுட்டான்.
ம்.
எப்படி எருமை வந்து, ஆமா
இல்ல, வரலாற்றுல நிறையவே மிகப்பெரிய சான்றோர்கள் எல்லாரையும் கடைசியில கீழ் சாதின்னு ஆக்கியிருக்கிறான்.
ஆமா, நீங்க சாதி மட்டும் இல்லைங்க, நீங்க எருமை, நீங்க சங்க காலத்துல,
வரலாறு முழுக்க பார்த்தா அதான உங்களுக்கு. ஆமா, சாதியாவும் சரி, அந்த பவர்ஃபுல்லா இருந்த பெண்களை வந்து அடிமையாக்கி இருக்கிறான்.
ஆமா, அப்ப இதுல நீங்க, ஆமா, நீங்க எருமை இருக்கே, சங்க காலத்துல எருமை கொண்டாடப்பட்டது.
ம்.
இவன் என்ன பண்ணிட்டான் பின்னாடி எருமை யமன் வாகனம்ட்டு வேற மாதிரி மாத்தி விட்டான்.
கருப்பை இழிவுபடுத்திட்டான்.
ஆமா, அது காரணம் இன்னொன்னு, கருப்பை இழிவுபடுத்துறான். கருப்புன்னா அது நல்லது இல்லை அப்படின்னு. அது இன்னொரு பக்கம் நீங்க யோசிச்சு பாருங்களேன். அப்ப மடையன்னா ஆண் வந்து மடை திறந்திருக்கான், அது ஆச்சரியம் இல்லை.
ம்.
ஆனா ஒரு பெண் மடச்சி அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்கன்னா அவ வந்து அவள் மடை திறக்கிறவளா இருந்தா தான் அவ மடச்சி.
அவ்வளவு ரிஸ்கான வேலையில பெண்கள் இருந்திருக்காங்க.
ஆமா ஆமா, இன்னைக்கு வந்து ஒரு பெண்கள் ரிஸ்கான வேலை என்ன சொல்றோம், ஒரு இபியில போஸ்ட் மரம் ஏறுறது, அதே மாதிரி இதெல்லாம் இன்னைக்கு கூட பெண்களுக்கு பெருசா இல்லை. ஆனா அன்னைக்கு அவ்வளவு பெரிய நூதனமான ரொம்ப திறமசாலித்தனமான வேலை பார்க்கறதுக்கு ஒரு பெண் இருந்தா 2500 வருஷத்துக்கு முன்னாடினா, அப்ப தமிழர்கள் எவ்வளவு அறிவோட இருந்திருப்பாங்க.
அந்த அடிப்படை அறிவு இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானது. இன்னொன்னையும் நீங்க பார்க்கணும், மடச்சிங்கிற பேர் இருக்கு இல்லையா, பானை ஓட்டுல மடச்சின்னு பேர் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஒரு கேள்விதான். இப்ப நம்ம படிக்கல, சமீபத்துல ஒரு 600 ஒரு 500 600 வருஷத்துக்கு பிறகு இங்க இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களும் படிக்கல, குறிப்பா பெண்கள் படிக்கக்கூடாது அப்படிங்கிற இடம் இருந்தது.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா அதுக்கு முன்னாடி நம்முடைய நாகரிகம் எப்படி இருந்தது அப்படின்னா, நீங்க ஒரு மன்னர்கள் எழுதுவாங்க, எங்க எழுதுவாங்க அப்படின்னா ஒரு கோயில் சுவத்துல கல்வெட்டு இருக்கும், இல்ல தனியா ஒரு கல்வெட்டு இருக்கும், இல்ல ஓலைச்சுவடி இருக்கும், இல்ல இதையும் தாண்டி செப்பேடுகள் இருக்கும், இல்ல பட்டயம் இருக்கும், இவ்வளவுதான் இருக்கும். ஆனா இது வந்து மன்னர்கள் எழுதுறது. ஆனா பானை ஓட்டுல மடச்சி அப்படின்னு ஒரு எழுத்து இருக்கு அப்படின்னா, அப்ப சாதாரணமா நம்ம மூத்த தாய் எழுத்தறிவு பெற்றவளா இருந்திருந்தா மட்டும்தான் நீங்க வந்து மடச்சின்னு பேர் எழுதி இருக்க முடியும்.
ம். எழுத்தறிவு பெற்றவனா இருந்தான். அப்ப அப்பேற்பட்ட ஒரு சமூகத்தை படிக்க விடாம ஆக்கியிருக்கிறான்.
அப்பேற்பட்ட சமூகத்தை நீங்க காலமா கால ஓட்டத்துல படிக்க விடாம மாத்திருக்காங்க.
படிச்சா காதுல ஈயத்தை காய்ச்சி ஊச்சுன்னு இருக்கான்.
ஆமா
இப்படி படிச்சவன.
ஆமா, படிச்சா ஈயத்த காட்சி படிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாம போச்சுல ஒரு அளவுக்கு மேல. இந்த பட்டறிவு தான் தமிழர்கள் கடத்திட்டு வந்திருக்காங்களே ஒழிய, இப்ப சமீபத்துல பெரியார் வந்த பிறகு இடதுசாரிகளுடைய முன்னேற்றத்துக்கு முன்னேற்பாடு, அம்பேத்கரி சிந்தனையாளர்களுடைய ஆதிக்கத்துக்கு பிறகுதான் இன்னைக்கு எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். அப்போ நீங்க இந்த keezhadi அப்படிங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்கிறேன். இந்த அதுவும் இரும்பு கண்டுபிடிச்சது அப்படிங்கிறது ஆமா ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ரொம்ப ரொம்ப முக்கியமானதா.
ஏன்னா நீங்க அதுல தந்தமெல்லாம் இருக்கு, தந்தத்தால செஞ்ச தாயக்கட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க, தங்கத்தால செஞ்ச தாயக்கட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப தந்தத்தால செஞ்சதுங்கிறது நேரடியாக இயற்கை பொருள்ல இருந்து எடுத்து அதை வெட்டி செய்யறது, யானை தந்தத்தால செய்யறது அப்படிங்கிறது. இரும்பு அப்படிங்கிறது மண்ணில இருந்து இவன் தனியா எடுத்து பிரிச்சு ஒரு புதிய பொருளா மாத்துறது. நீங்க தந்தத்துக்கும் இரும்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. அப்ப இவன் வந்துட்டு நீங்க அறிவியலுடைய இன்னொரு முன்னேற்றத்துக்கு போயிருந்தா மட்டும்தான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்க முடியும் அப்படிங்கிறது ஆச்சரியமான விஷயம்.
5000 ஆண்டு காலங்கிறது முக்கியம் இல்ல, 5000 ஆண்டுகளுக்கு முன்பே எவ்வளவு சயின்டிபிக்கா இருந்தாங்கிறதா முக்கியம்.
அதுதான் முக்கியம்.
ரொம்ப முக்கியம்.
நீங்க அவ்வளவு விஞ்ஞானபூர்வமா இருந்த விஷயம் இருக்கு இல்லையா? நீங்க அவங்க மார்க்ஸ் ஆரம்பத்துல என்ன பண்ணாங்கன்னா, வெள்ளையர்கள் காலத்துல மாக்ஸ் முல்லர் மாதிரியானவங்களை வச்சுக்கிட்டு என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவுடைய நாகரிகம் ஆரிய நாகரிகம், ஆமா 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 ஆமா, இந்தியாவுடைய மொழி எந்த மொழி அப்படின்னா சமஸ்கிருத மொழி.
ம். ஆமா, அவங்க தன்மையப்படுத்துனாங்க அவங்கள மாதிரி வெள்ளைக்காரங்களை.
சமஸ்கிருதத்தை பிரிச்சுட்டு tamil வாழ முடியாது அப்படின்னா, சமஸ்கிருதத்தை பிரிச்சுட்டு tamil வாழ முடியாதுன்னாங்க. ஆனா நம்மால் சொன்னா அது வந்து கால்வெல் சொன்னாரு, ஐயோ சமஸ்கிருதத்துக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லையா, சமஸ்கிருதத்தை முழுசா பிரிச்சுட்டாலும் tamil முழுசா வாழும் அப்படின்னாரு கால்டுவெல். இப்ப கால்டுவெல்லையே சம்பந்தம் இல்லைன்றாங்க அவங்க.
கால்டுவெல்ல தானே ஹெச் ராஜா ரொம்ப டென்ஷன் ஆகிறாரு, அந்த பேரை சொல்லாதீங்கிறாரு ஹெச் ராஜா.
ஆமாமா, அவங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்களுக்கு நேர எதிரி யாரோ அவங்களுக்கு பிடிக்காது.
ம் ம்.
அவங்க யார் யாரெல்லாம் வந்து பிடிக்காதுன்னு சொல்றாங்களோ அவங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு ஆதரவா இருந்திருப்பாங்க. நீங்க கண்ண மூடி சொல்லலாம்.
இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இந்திய இவங்க வந்து இது அகண்ட பாரதம்னு பேசுறாங்க.
ம் ம் ம்
இவங்க தமிழர் வரலாறுக்கு முழுமையா தடையா இருக்கிறாங்க.
ம்
கற்பனையான சரஸ்வதி நாகரிகத்துக்கு சரஸ்வதி நதி வேணுங்கிறாங்க.
ம்
தமிழுக்கு சம்மந்தமே இல்லாத கால்டுவெல்லு, வெள்ளிசி பாதிரியாரு, அவர் யாரு, ஜான் மார்சல், இவங்க தான் இதெல்லாம் தோண்டி எடுத்து வந்திருக்கிறாங்க.
ம் ம் ஏன் ஏன் ஜான் மார்ஷல், ஜி ஆமாங்க, ஜியு போப்பு.
இப்ப இவங்கெல்லாம் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்னு நமக்கு ஒரு பயமா இருக்கு. இவங்கெல்லாம் வந்து பண்ணலைன்னா அவங்க தானே பண்ணியிருக்கிறாங்க எல்லாத்தையும்.
ஆமாங்க, நீங்க வந்துட்டு இங்க வந்து மதம் பரப்ப வந்தவங்க தான் இங்க இருக்கக்கூடிய இலக்கியங்களை பார்த்துட்டு இந்த இலக்கியத்தை வச்சுதான் அவங்க தமிழுக்குள்ளே போறாங்க.
அவன் தமிழை படிக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஆமா ஆமா, சதுரகராதி வீரமாமுனிவர் தாங்க எழுதுறாரு.
வீரமாமுனிவர் தமிழை படிச்சு வியந்துட்டாங்க.
அப்ப நீங்க வந்துட்டு அவங்களை என்ன எப்படி நீங்க ஒதுக்குவீங்க? இந்த மொழியுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த மொழியை ஒருத்தன் உள்வாங்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா அவன் இந்த மண்ணுக்கானவனா மாறிடுவான்.
ஏன் தமிழை பார்த்து பிரிட்டிஷ்காரன் பிரெஞ்சுக்காரெல்லாம் கொண்டாடுறான், அந்த ஆரியர்கள் மட்டும் இவ்வளவு பதறாங்க, எரியுது தமிழர் தொன்மையினால ஏன் அவங்களுக்கு இவ்வளவு எரியுது, கோபம் வருது?
பிரச்சனை என்னன்னா, tamil வந்து விஞ்ஞானபூர்வமான மொழி. விஞ்ஞானத்தை அவங்களுக்கு பிடிக்காது, விஞ்ஞானத்தை அவங்களுக்கு பிடிக்காது. அதே நேரத்துல விஞ்ஞானத்தை அவங்க உள்வாங்கிக்குவாங்க. நீங்க இப்ப யோசிச்சு பாருங்களேன், கடல் கடந்து போகக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுக்கான யதார்த்தம். ஆனா இன்னைக்கு அதிகபட்சமான பேர் வெளிநாட்டுல தான் இருக்காங்க. பெண்கள் படிக்கக்கூடாது, ஆனா இன்னைக்கு அதிகபட்சம் படிச்ச பெண்கள் அங்கதான் இருக்காங்க. அப்ப என்ன அப்படின்னா, இதெல்லாம் யாருக்காகன்னா தேவை ஏற்படுறப்ப அவங்க மாத்திக்கிறாங்க, நீங்க மாறக்கூடாது உங்களுக்கு, அவ்வளவுதான். அவங்க மாத்திக்கிட்டு எப்படி வேணாலும் போய்க்கலாம், நீங்க மாறக்கூடாது. ஆனா இந்த கால ஓட்டத்துல நம்ம இன்னைக்கு மக்கள் வந்துட்டு எல்லா இடத்துலையும் பயணப்பட்டு, இன்னைக்கு இன்னும் குறிப்பா சொல்ல போனா திராவிட சிந்தனை பெரியார் வந்த பிறகு இன்னைக்கு பல மாற்றங்களை நம்ம கண்டிருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுல keezhadi மாதிரியான ஊர்கள் என்ன நான் சொல்றேன் இல்லையா, எங்க மாவட்டத்துல புதுக்கோட்டை மாவட்டத்துல பொற்பனைக்கோட்டை அப்படிங்கிற ஒரு அங்க அகழாய்வு நடந்துகிட்டு இருக்கு. இந்த அகழாய்வு இன்னும் பல விஷயங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்க போகுது. இந்த அகழாய்வுல வேற வேற விஷயங்கள் வரலாம், அப்படியான இடம் இருக்கு. அதனால தமிழருடைய அந்த பண்பாட்டு கூறுகள் இருக்கு இல்லையா, எவ்வளவு அறிவியல் பூர்வமா தமிழர்கள் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது எதிர்காலத்துல இன்னும் வந்து இந்த உலகத்துக்கு பறைசாற்றுறது மாதிரியான இந்த அகழாய்வுகள் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஆமா
அப்ப இந்த அகழாய்வுகள் இதற்கான உதவிகள் தொடர்ந்து வேணும். அதிகம் இன்னும் நிறைய தோண்டி எடுக்க வேண்டியது இருக்கு. இன்னும் அந்த கடல் பூம்புகாரெல்லாம் நிறைய ஆய்வு வேணுங்கிறாரு கலைஞரே, அதை பத்தி சொல்லியிருக்காரு. பூம்புகாரெல்லாம் நிறைய ஆய்வு செய்யணும்னு, கடற்கோள் நகரம்லாம் ஆய்வு செஞ்சோம்னா நிறைய வருங்கிறாங்களே.
ஆமா, இல்ல பூம்புகார், ஆமா பூம்புகார் மட்டும் இல்ல, நீங்க என்னென்ன சொல்றாங்கன்னா கடல் கொண்ட தென்குமரி அப்படிங்கிறாங்க. குமரியே உள்ளுக்குள்ள கடல் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா கால ஓட்டத்துல அவங்க சொல்றாங்களோ சொல்லலையோ, நீங்க தமிழ்நாடு பண்ணணும்னு நமக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நம்ம அந்த இன்னைக்கு எவ்வளவோ அவங்க பிரச்சனை பண்ணா கூட, நீங்க மதுரையில ஆரம்பத்துல பண்ணாங்க இல்லையா, அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணாங்க, பண்ண விடாம. அது அவ்வளோ அவ்வளவு போராட்டத்துக்கு நடுவில் தாமியா காசா போராட்டம் பண்ணி தான் இன்னைக்கு keezhadi யில் எவ்வளவு பிரச்சனை இவ்வளவு இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதையும் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய எம்பி வெங்கடேசன் பெரிய அளவுக்கு அந்த போராட்டத்தில் துணை நின்று இருக்காரு. அதனாலதான் இது வரலன்னு அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, ஒருவேளை தோண்டி தோண்ட தோண்ட இவங்களுக்கான வாழ்க்கை வருது, இவங்களுக்கான வாழ்க்கை வருது, நமக்கான வாழ்க்கை இன்னொரு பக்கம் பறிபோகுதே. நம்ம சொன்ன பொய்யெல்லாம் பறி, ஒருத்தன் பொய் சொல்றான்ல, ஒரு பொய் சொல்லும் போது அந்த பொய் இல்லைன்னு ஆகிறப்ப அவனுக்கு மனசுக்குள்ள ஒரு உளைச்சல் இருக்கும்ல, அதுதான் அவங்களுக்கான அந்த இடம். ஆனா இப்பவும் தமிழை கொண்டாடுறது மாதிரி சொல்லுவாங்க. ம்
கண்டிப்பா தமிழர்களுடைய தொன்மை அதை ஏன் கொண்டு வரணும், அதில் கொண்டு வரும்போது தமிழர் அரசியல், தமிழர் தொன்மை மட்டும் இல்லை, இது ஒரு முற்போக்கான சமூகமாக இருக்கு, அறிவியலை கொண்டாடிய சமூகமாக இருந்திருக்கு, ஆண் பெண் சமத்துவங்கிறத விட பெண் வழி சமூகமாகவும் பெண்ணை தலைமையாகவும் கொண்ட சமூகமாக இருக்கு. இதை நம்ம வெறுமனே இலக்கியத்திலிருந்து எடுத்துக்கொள்வதை விட
ஆமா, நீங்க இதுக்குள்ள இன்னொன்னே நீங்க பாத்தீங்கன்னா உள்ள போன அவ்வளவு பேசலாம். நீங்க ஆண் கடவுள் எல்லாமே துணையோட இருக்கும், பெண் கடவுள் பிரதானமா இருக்க எங்கேயுமே துணையோட இருக்காது.
முக்கியமான பாயிண்ட்டுங்க அது.
ஆமா, ரொம்ப முக்கியம். நீங்க கவனிச்சு
எசக்கி எசக்கி சீலக்காரி அம்மன், பக்கத்துல ஜென்ஸே இருக்க மாட்டாங்களே.
ஆமா, எந்த சாமியா நீ மாரியம்மனே எடுத்துக்கங்களேன்.
ஆமா, நீங்க சொல்றபடி பாத்தீங்கன்னா பெண் தெய்வங்கள் சீலக்காரி அம்மன், எசக்கி எதுவுமே ஆண் துணை இல்லை. ஆனா ஆண் தெய்வங்கள் எல்லாமே பக்கத்துல பெண் துணையோட மேக்சிமம் இருக்கிறத நான் பார்த்திருக்கேன்.
ஆமா, இது மனித உளவியல் தான். ஏன்னா பெண்கள் வந்து கணவன் இல்லைன்னா கூட வந்து அவளால வந்து குழந்தைகளை காப்பாற்றிட முடியும். ஆணுக்கு எப்பவுமே துணை வேணும்.
கண்டிப்பா.
அது உளவியல்னா கடவுள்களும் நீங்க.
அப்ப பெண்ணை ஆளுமையா tamil சமூகம் வச்சிருந்திருக்கு.
ஆமா, இன்னைக்கும் அதான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா,
உண்மையில் இந்த இரும்பு இது குறித்து பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. இரும்பு கண்டுபிடிச்சது, தமிழர் ஆரியர் பகை, இது எப்படி உணரணும், சரஸ்வதி நாகரிகம், keezhadi, இன்னும் போக வேண்டிய பயணம்னு பல்வேறு விஷயங்களை ஒரு tamil உணர்வாளராக மட்டும் இல்லாமல் ஒரு முற்போக்கு சிந்தனையாளராகவும் வரலாற்று ஆய்வாளராகவும் நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.